எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், புலையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த மனிதர் அனைவரும் அன்பாய் இரு, அறிவாய் செயல் செய், ஒழுக்கமாய் இரு, உழைத்து வாழ் என்ற கோட்பாட்டுக்குள் தான் வாழ வேண்டும் என்பதை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், அன்பாய் இரு என்பது ஒவ்வொரு மனிதனும் தாயின் வயிற்றிலிருந்து இந்த உலகத்திற்கு வரும்பொழுது தாயின் கொடுக்கின்ற அன்பு தான் முதல் அன்பு. அதுதான் அன்பின் அடையாளம். ஆகையால் அன்பு தாயின் அணைப்பிலிருந்து அடுத்து நட்பு உறவாக மாறி எல்லா உயிர்களும் அன்பாகவும் நட்பாகவும் உறவாகவும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்கின்றோம். அவ்வாறு அன்பாக வாழும் ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன் உடம்பை பற்றி அன்பு செலுத்த வேண்டும். இரண்டாவது, நம் உறவுகளுக்கு பற்றி அன்பு இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் மேலும் அன்பு செலுத்த வேண்டும். இவ்வாறு அன்பாய் எல்லா உயிர்களின் மேலும் அன்பாய் இருக்கும் பொழுது மற்றவர்களும் நம்மேல் அன்பு செலுத்துவார்கள். ஆகையால் ஒருவருக்கொருவர் நல்ல அன்போடு வாழ முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் அன்பாய் இரு, அறிவாய் செயல் செய் என்பார்கள். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் என்ன இருந்தாலும் இல்லாததற்கு சமம். ஆகையால் அடுத்து அறிவாக இருக்க வேண்டும். அன்பாய் இருந்துவிட்டு அறிவாய் செயல் செய்ய வேண்டும். அன்பு அன்பு என்று அன்பாய் இருந்துவிட்டு அறிவில்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் தெரிய வேண்டிய எதுவும் தெரியாமல் போய்விடும். ஆகையால் கல்வி கற்க வேண்டும் ஒரு 20 வயது வரை. ஆகையால் கட்டாயம் கல்வி கற்க வேண்டிய காலத்தில் கல்வி கற்று ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அறிவை வைத்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் நாம் நம்மளையும் நம் குடும்பத்தையும் நம் நாட்டையும் காப்பாற்ற முடியும். ஆகையால் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவு ஒவ்வொரு மனிதனையும் அழிவு வராமல் காக்கும் ஒரு கருவி. அறிவு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு நாட்டையும் காக்கின்ற ஒரு செயல். ஆகையால் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். எவ்வளவுக்கு அளவு கல்வி கற்க முடியுமோ அவ்வளவுக்கு அளவு கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்றுக்கொண்டு அன்பாய் இருந்துவிட்டு அறிவாய் செயல் செல்ல வேண்டால் பெற்றோர் பிள்ளைகளை திட்டத்தான் செய்வார்கள். ஆகையால் பிள்ளைகள் அதை புரிந்து கொண்டு அப்பா பெற்றோர்கள் சொல்வதை நம் அறிவுக்கு நம் வாழ்க்கைக்கு நல்லதுதான் என்று புரிந்து கொண்டால் என்னாலும் நல்ல வாழ்க்கை தான் அமையும் பிள்ளைகளுக்கும். அடுத்து அன்பாய் இருந்துவிட்டு அறிவாய் செயல் செய்துவிட்டு ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் என்ன இருந்தாலும் அது நல் புகழை தராது. ஆகையால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமுடையார் இழுப்பம் உடையார் என்பார்கள். ஆகையால் ஒழுக்கம் உடையவர்கள் என்றைக்கும் மேன்மை மக்களாகவே மாறுவார்கள். ஒழுக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிரை விட சிறந்தது என்கின்றார் வள்ளுவர். ஆகையால் ஒழுக்கம் கெட்ட பழக்கங்களினால் தவறுவது, குடிப்பது, புகைப்பிடிப்பது மட்டும்தான் ஒழுக்கம் இல்லை என்பது அர்த்தமல்ல. தன் செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் விட்டாலும் ஒழுக்கம் தவறுவதற்குத்தான் சமம். பார்க்க வேண்டியதை பார்க்காமல் விட்டாலும், பார்க்கக்கூடாததை பார்த்தாலும் ஒழுக்கம் இல்லாமல் தான். பேசக்கூடாததை பேசினாலும், பேச வேண்டியதை பேசாமல் விட்டாலும் ஒழுக்கம் இல்லைதான். இப்படி ஒழுக்கம் ஒவ்வொரு மனிதனையும் செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டாலும் ஒழுக்கம் தவறுவதுதான். செய்யக்கூடியதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதுவும் ஒழுக்கம் வகையில் சாரும். இப்படி ஒழுக்கம் மக்களுக்கு ரொம்பவும் எல்லா மக்களுக்கும் உயிரை விட மிகவும் அவசியம். ஆகையால் ஒழுக்கமாக இருந்து ஒவ்வொரு மனிதனும் உழைத்து தான் வாழ வேண்டும். அவ்வாறு உழைப்பு என்பது நேர்மையாய் இரு, அறவழியில் பொருளை சம்பாதி, நேர்மையும் வேர்மையும் இருந்தால் இந்த உலகத்தில் அடைய வேண்டிய பொருட்களை நல்ல வழியில் அடையலாம், அடைந்து இன்பத்தை பெறலாம். அதான் வள்ளுவன் அறம் பொருள் இன்பம் என்று திருக்குறளில் 3 அதிகாரமாக அறம் பொருள் இன்பம், அறவழியில் பொருள் சம்பாதித்து இன்பமடையலாம் என்று குறளில் குறிப்பிடுகிறார். ஆகையால் அறவழியில் ஒழுக்கம், நேர்மை, உழைப்பு, நேர்மையான பண்புகள் இவைகளினால் மனிதன் மேன்மை அடைய முடியும். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஒழுக்கம் இல்லையாமலும் நேர்மையான வழியில் பொருள் சம்பாதிக்கவில்லை என்றாலும் அது அழிந்துவிடும். ஆகையால் நேர்மையான வழியில் உழைத்து கடின உழைப்பின் மூலம் சம்பாதிக்கும் எந்த பொருளுக்கும் என்றும் நல்ல மதிப்பு தான் உண்டு. ஆகையால் நல்வழியில் உழைத்து மனிதர்கள் அற வழியிலும் நல்ல ஒழுக்கமுடனும் சம்பாதித்து பொருள் ஈட்ட வேண்டும். உழைத்து இவ்வாறு பொருள் ஈட்டிவிட்டு அன்பு இல்லாமல் இருந்தால் அதனால் எந்த பலனும் இல்லை. ஆகையால் நல்ல அன்போடும் நல்ல அன்பு இருந்துவிட்டு ஒழுக்கம் இல்லை என்றாலும் அந்த பொருளினால் எந்த பலனும் கிட்டாது. ஆகையால் ஒழுக்கம் நல்ல ஒரு பண்பாக அமையும். ஆகையால் நான்கும் ஒரு இடத்தில் அன்பு, அறிவு, ஒழுக்கம், உழைப்பு இந்த நான்கும் எங்கு இருக்கின்றதோ அங்கே கடவுள் வந்து நம்மை ஆசீர்வாதம் கொடுப்பார், நம் பக்கத்திலே இருப்பார். ஆகையால் விடாமுயற்சி என்றும் நம் கூட இருக்க வேண்டும் என்னாலும். ஆகையால் அன்பு என்பது மட்டும் இருந்துவிட்டு அறிவில்லாமலும், அறிவும் அன்பும் இருந்துவிட்டு ஒழுக்கம் இல்லாமலும், அன்பு அறிவு ஒழுக்கம் இருந்துவிட்டு உழைப்பு இல்லாமலும் இருந்தால் அந்த வீட்டில் என்றும் சிறப்படைய முடியாது. ஆகையால் நான்கும் எந்த இடத்தில் பேணப்படுகிறதோ அந்த வீடும் அந்த நாடும் நன்றாகத்தான் இருக்கும். ஆகையால் அன்பாய் இரு, அறிவாய் செயல் செய், ஒழுக்கமாய் இரு, உழைத்து வாழ் என்பதுதான் எல்லா மனிதர்களுடைய தலையாய கடமையாக இருக்க வேண்டும். அன்பாய் இருந்துவிட்டு பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பினால் பிள்ளைகளை கடமையை செய்யாமல் இருந்துவிட்டால் அது சிறப்படைய முடியாது. ஆகையால் பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும். அவ்வாறு கண்டிக்கும் பிள்ளைகள் அப்பா நமக்கு நல்லதுக்குத்தான் சொல்லுகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அன்பும் அறிவுமாய் இருந்துவிட்டு ஒழுக்கத்தில் தவறுதலான செயல்கள் செய்தால் அதையும் கண்டிக்க வேண்டும்.
பின்னர் அன்பும் அறிவும் ஒழுக்கமும் இருந்துவிட்டு உழைப்பில்லாமல் சோம்பேறியாக இருந்தால் பிள்ளைகளை சத்தம் போட்டு கண்டித்து அவர்களையும் நம்மளைப் போல நல்ல வேலைகளை சொல்லிக் கொடுத்து சொல்லும்போது அறிவுரை அறிவுரை மாதிரி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகள் புரிந்து கொண்டு நம் வழியில் அவர்களும் வருவார்கள். ஆகையால் அறிவுரை அறிவுரையாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் நம் முன்மாதிரியாக நடந்து காண்பிக்க வேண்டும். உழைப்பும் நாம் செய்து காண்பிக்கின்ற ஒவ்வொரு செயலும் பிள்ளைகள் கற்றுக்கொண்டு வருவார்கள். ஆகையால் அன்பாய் அறிவாய் ஒழுக்கமுமாய் உழைத்து இருந்தால் நம்மளை பார்த்து நம் பிள்ளைகளும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் வருவார்கள். ஆகையால் என்றைக்கும் அதை மனதில் கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பாய் இரு, அறிவாய் செயல் செய், ஒழுக்கமாய் இரு, உழைத்து வாழ். உழைத்து வாழ் என்றதால் தான் உழைப்பில் இன்றும் வாழ வேண்டும் என்று அடுத்தவர் உழைப்பில் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உரிமையாய் இரு, தன் கடமையை செய் என்று சொல்வது போல என்னாலும் செயல் செய்தால் என்னாலும் சிறப்புத்தான் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.